இன்றைய மன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யும்படியாக வேதம் சொல்லுகிறது. இன்றைய தினம் அமெரிக்க ஐக்கிய தேசத்துல நன்றி செலுத்துகிற நாள் என்று கொண்டாடப்படுகிறது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற நாள். தேசம் முழுவதும் இதை கொண்டாடுகிறார்கள். வருஷத்துல ஒரு நாள் இப்படி செய்யப்படுகிறது. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவது அவசியமாக இருக்கிறது. அவர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம். ஆனால் இங்கு பவுல் சொல்கிறார், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி என்றால் நன்மையோ அல்லது தீமையோ, நமக்கு பிரியமானதோ அல்லது பிரியமில்லாததோ எதுவா இருந்தாலும் நன்றி செலுத்தும்படி வேதம் சொல்கிறது. நமக்கு ஒரு நல்லது நடக்கும் போதே சில நேரம் நன்றி செலுத்த மறந்து விடுகிறோம். பத்து குஷ்டரோகிகள் இயேசு இடத்துல வந்தார்கள். இயேசு அவர்களை திரும்பி போய் ஆசாரியத்துல காண்பிக்க சொல்லும்போது போகிற வழியிலே பத்து பேரும் சுஸ்தமானார்கள். ஆனால் ஒரு குஷ்டரோகி மாத்திரம் தன்னுடைய சுகத்துக்காக வந்து நன்றி செலுத்தினார். மற்ற ஒன்பது பேருக்கும் நல்லதுதான் நடந்தது, ஆனா அவங்க நன்றி செலுத்த மறந்து போனாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, நல்லதோ அல்லது தீயதோ, பிரியமானதோ பிரியமில்லாததோ எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய சொல்லி சொல்லுகிறது. எப்படி அது செய்ய முடியும்? மிக கடினமான காரியம். ஆனால் அதுதான் கர்த்தருடைய சித்தம் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாயிருந்தார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லாவற்றிலும் நன்றி செலுத்த விரும்புகிறார். அவர் அறியாமல் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. நாம் அவருக்கு நன்றி செலுத்துவதே கர்த்தருடைய சித்தமா இருக்கு. ஆகிய ஆண்டுட்டு அந்த கிருபைகளை கேட்போமா? மிக கடினமான பாதையில் செல்லும் போதும் நன்றி செலுத்த சொல்லும்படி விரும்புகிறார். ஆகிய அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஒரு இருதயத்தை நமக்கு கொடுக்கும்படியாக நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம், எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஜெபத்தின் பதிலுக்கும் நன்றி செலுத்துகிறோம். சில ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை, அதற்கும் நன்றி செலுத்துகிறோம். சில நேரங்களில் எங்களுக்கு பிரியமில்லாத ஒரு பாதையில நாங்கள் நடந்து செல்கிறோம், அதற்கும் நன்றி செலுத்துகிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கிருபையும் பலனும் சத்துவத்தை தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், ஒரு அற்புதத்தின் நாளாய், ஒரு நன்மை தருகிற நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.